சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசத்தில் 11 வெதுப்பக முச்சக்கர வண்டிகள் தனிநபர் சுகாதாரம் மருத்துவ சான்றிதழ் இன்றி பயணித்ததால் பொது சுகாதாரர்களால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் வெதுப்பக உரிமையாளர்களுடன் விசேட கலந்துரையாடல் பிரதேச சபையில் இடம்பெற்று தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்ட நிலையில் அதனை மீறியதன் பின்னரே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மருத்துவ சான்றிதழ் பெறப்பட வேண்டும் என்ற சம்பந்தமான முழுமையான விளக்கங்கள் அளிக்கப்பட்டு 2 கிழமைக்கு முதல் அளிக்கப்பட்டது. அத்துடன் நாங்கள் இரண்டு மூன்று தடவை அவங்களை நேரடியாக சந்தித்து அவங்களுக்குரிய அவகாசமும் வழங்கியிருந்தோம். எதுவித அவகாசங்களையும் எதுவித இதுகளையும் அலட்சியப்படுத்தியவர்களுக்கு எதிராகவே இந்த 11 பேருக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்துள்ளோம். இனிவரும் காலங்களிலும் இது தொடர்பாக இறுக்கமான நடவடிக்கைகள் கடைபிடிக்கப்படும். இதனை மீறும் பட்சத்தில் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதனையும் நான் இவ்விடத்தில் அறிய தருகின்றேன்.